வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாட்டில் 5 சுங்கச்சாவடிகளில் கட்டணத்தை தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் உயர்த்தியிருப்பதை கண்டித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். நெல்லை தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சிம்லா முத்துசோழன் அவர்களை மாற்றி அவருக்கு பதிலாக புதிய வேட்பாளராக ஜான்சி ராணி அவர்களை அதிமுக தலைமை அறிவித்துள்ளது. பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அமமுக தங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள தேனி மற்றும் திருச்சி மக்களவைத் தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் குறித்து நாளை அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழனி முருகன் சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவை ஒட்டி நாளை தேரோட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்காக நாளை திருச்சியில் பரப்புரையை தொடங்குகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் விடைத்தாள் திருத்தும் பணி தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்சி மாவட்டம் கள்ளக்குடி, வேலூர் மாவட்டம் வல்லம் உட்பட மேற்கண்ட இந்த 5 சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்வு வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நாளை பங்குனி உத்தர திருவிழாவும் இரவில் வள்ளி திருக்கல்யாணமும் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹோலி பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் நாளை முதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது நாளாக இன்று திருவாரூரில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு 40 தொகுதிகளிலும் அதிமுகவுக்கு தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களை நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். பூட்டான் நாட்டின் அதிநவீன தாய்சேய் நல மருத்துவமனையை திறந்து வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ரயில் டிக்கெட்டில் காத்திருப்போர் பட்டியலில் ரத்தான டிக்கெட் மூலம் கடந்த 3 ஆண்டுகளில் ரயில்வே நிர்வாகத்திற்கு 1230 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உயர்கல்வித்துறை அமைச்சராக மீண்டும் பொன்முடி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஆளுநர் RN Ravi அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைத்துள்ளார். ஈரோடு மாவட்டம் பண்ணாரி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற மார்ச் 26ஆம் தேதி ஈரோடு மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை மார்ச் 28ஆம் தேதி வரை காவலில் விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மத்திய சென்னை தொகுதி வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்களை ஆதரித்து இன்று காலை சேப்பாக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்தை தொடங்குகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை குஜராத் அணிகளுக்கு இடையிலான IPL போட்டி வருகின்ற மார்ச் 26ஆம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற உள்ளது. இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை இன்று தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பங்குனி உத்தர திருவிழாவை ஒட்டி பழனிக்கு இன்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் தமிழக தேர்தல் துறை இன்று ஆலோசனை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விருதுநகரில் தேமுதிக சார்பில் மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்களின் மகன் விஜய பிரபாகர் அவர்களும், பாஜகவின் சார்பில் நடிகை ராதிகா சரத்குமார் அவர்களும் போட்டியிட உள்ளனர். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தேர்தலில் போட்டியிட உள்ள 40 வேட்பாளர்களை ஒரே மேடையில் அறிமுகப்படுத்தும் பொதுக்கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள 6 பேரவை தொகுதிகளிலும் மக்களவைத் தேர்தல் பணியாளர்களுக்கான பயிற்சி வகுப்பு இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் வருகின்ற 27ஆம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னத்தை ஒதுக்கீடு செய்து தேர்தல் ஆணையம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 49,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 80 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.